வணக்கம், சிவம் ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 76 சென்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ECR Kadapakkam Nallur வில்லேஜில் லொக்கேட் ஆகுது. ECRலேருந்து 2 கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி இருக்குது. சென்னையிலிருந்து 90 கிலோமீட்டர், பாண்டிச்சேரியிலிருந்து 35 கிலோமீட்டர். பலா மரம் 7 இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரம். மரங்கள் பார்த்திங்கன்னா 120 மரங்கள் இருக்குது மொத்தமாகவே. நமக்கு ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்கும் ப்ராப்பர்ட்டி முழுவதும். பலாமரம், மா, தென்னை, முந்திரி, சாத்துக்குடி, பனைமரம், கொய்யா மரம், எல்லா வகையான மரங்களும் இருக்குது. ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணாத இருக்காங்க. நமக்கு 3 பக்கம் ஃபென்சிங் காம்பவுண்ட் வந்துடும். மாமரத்துலேயே பார்த்தீங்கன்னா 4 வித மாமரம் இருக்குது. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா 120 தென்னை மரம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஃபேஸும் விட்டுருக்காங்க. கெஸ்ட் ஹவுஸ் போடுறதுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1,00,000 ரூபா சொல்கிறாங்க, negotiable.
இந்த ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இடம் இல்லை, எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஃபார்மாக ரேட்டு இந்த கம்மி ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ECR Kadappakkam போகிற ரோடு இதுதான். ரோடு பார்த்தீங்கன்னா தார் வைக்கணும், ஜல்லி வச்சுட்டு அப்படியே வச்சுருக்காங்க. இந்த மந்தில் தார் ஊற்றிடுவாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபார்மாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் வலையிலிருந்து ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் வந்துடும். நமக்கு 200 அடிக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். இந்த பனைமரம் வரலையும் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடும். பனைமரம் பார்த்தீங்கன்னா 35 பனைமரம் இருக்குது. Thank you.